கிரீம் கேக்லாம் சாப்பிடக்கூடாது.
சாப்பிடணும்.
சளி பிடிச்சிக்கும்.
பரவாயில்ல.
என்ன பரவாயில்ல?
சளி பிடிச்சிக்கும்.
சரி போதும், எந்திரி.
இன்னும் இருக்கு.
எக்ஸாம் பேப்பர் கொடுத்தாங்களா இன்னைக்கு எதுவும்?
எக்ஸாமு.
பேப்பரு.
பேப்பரு.
நேற்று வச்சு.
கரெக்ஷன் பண்ணி.
நாளைக்கு தான்.
எந்த சப்ஜெக்ட்டும் கொடுக்கலையா?
கொடுத்தாங்க.
என்ன subject?
Tamil, English, maths, science.
Paper.
நீ எழுதின
எக்ஸாம் பேப்பரு எதுவும் கொடுக்கலையா கரெக்ஷன் பண்ணி?
கேக்கு வேணும்.
ம்.
கேக்கு.
கேக் வாங்கிக்கலாம்.
எப்போ?
நினச்சோன்னே கேக் வாங்க முடியுமா?
மிக்சர்.
இந்த முறுக்கு உனக்கு பிடிக்குமா? சாப்பிட வேண்டியதானே?
உங்களுக்கு.
ஏன்? சாப்பிடு, பரவாயில்ல சாப்பிடு, எனக்கு வேணாம். நான் கொஞ்சமாக கடிச்சிட்டு தரேன்.
ம், இன்னும் கொஞ்சம் கைங்க.
ம்.
போதுமா?
போதும் போதும். ஸ்கூல் விட்டு வந்துட்டு ட்ரெஸ்ஸை மாற்றாமல் இப்படி தான் உட்காந்துருப்பாங்களா?
ஆமாம்.
ஸ்நாக்ஸ்லாம் ஸ்கூல்லேயே சாப்பிட்டு வரணும். எதுக்கு வீட்டில் எடுத்துகிட்டு வரீங்க?
நீங்கள் மட்டும் எடுத்து வர மாட்டீங்களா சின்ன வயசா?
நான்லாம் எடுத்துட்டு எப்படி?
நீங்கள் மட்டும் எடுத்து வர மாட்டீங்களா சாசா?
எப்போ? சின்ன வயசுலையா? எப்படி சொன்ன?
நீங்கள் மட்டும் எடுத்து வர மாட்டீங்க.
எடுத்துகிட்டு வர மாட்டேன்.
பேசுறாங்க. நான் மாத்த கேட்டு பார்க்குறேன்.
கேட்டுப்பாரு.
அப்பதான் அது ரொம்ப
சரி எந்திரி, ட்ரெஸ் மாற்று.
தண்ணி. தண்ணி வேணாம், இதுல குப்பை தண்ணி இருக்கும்.
இருக்குதா இல்லையா? சரி நீ போய் வீட்டில் மந்து குடி போ.
தண்ணி இப்பவே இப்பவே.
அங்க ஒரு தனி பாட்டில் இருக்குன்னு தெரியும்ல.
தந்துட்டாங்க. இன்னைக்கு எங்கள் வேன் சீக்கிரமா, எங்கள் வேன் ஃபாஸ்ட்டாக போனிச்சு.
ஏன்?
தெரியல. சாயந்தரம் மட்டும்.
சாயந்தரம் மட்டும் போணுச்சா? காலையில் போகலையா?
நீங்கள் சொல்லுங்க. இங்க பாருங்க. மூடி.